அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பகவத்கீதையோட அத்தியாயம் பதினெட்டுங்க ஐயா.
சரி சரி
அக்ரோனி பதினெட்டுங்க. பாரத போர் நடந்தது பதினெட்டு நாளுங்க.
சரி சரி
ஆடி பதினெட்டுங்கிறாங்க. ராமாயணத்துல போர் நடந்தது பதினெட்டு மாதங்கள்.
சரி
அசுரருக்கு தேவருக்கு நடந்த சண்டை வந்து பதினெட்டு வருஷம்.
சரி சரி
பதினெட்டாம் படி, பதினெட்டாம் படி கருப்பு, பதினஞ்சு சித்தர்கள்.
சரி சரி.
ஏங்க ஐயா இந்த பதினெட்டுக்கு எவ்வளவு மதிப்பு?
வாழ்க்கையே மனித உலகத்தில் மனிதனுடைய வாழ்வு பதினெட்டுக்குள்ளே தான் முடிவு. பதினெட்டுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது உலகத்தில்.
சரிங்க
இந்த பதினெட்டு என்னன்னா அப்படின்னா, மனுஷனுக்குள்ளே இருக்கிறது நாலு வேதம்.
சரிங்க
நாலு வேதம்னா மனுஷன் எழுதின வேதத்தை நான் சொல்லலை.
சரி.
மனுஷன் வந்து பகவத்கீதை எழுதிக்கிறான், மனுஷன் வந்து குரான் எழுதிக்கிறான், மனுஷன் வந்து பைபிள் எழுதிக்கிறான், மனுஷன் வந்து சிவபுராணம் எழுதிக்கிறான். அப்போது இந்த வேதங்கள் நூல்கள் வந்து அந்தந்த மதத்துக்காருக்கு மட்டும்தானே உதவும்.
ஆமாங்க.
பொதுவாக எல்லாருக்கும் உதவுமா?
உதவாதுங்க,
எல்லா உயிரினத்துக்கும் உதவுமா?
உதவாது.
உதவாது. அப்படியாப்பட்ட வேதம் எதுக்கு சொல்லு? ஒன்று ஒரு வேத நூலுன்னா அது பொதுவானதாக இருக்கணும், உலகத்துக்கு பொதுவானதாக இருக்கணும். இப்போ திருக்குறள் இருக்குதுன்னா அது பொதுமறை, அதில் யாரை பற்றியும் எந்த சாமியை பற்றியும் எந்த இதுவை பற்றியும் கிடையாது. அதனால அது ஒரு பொதுமறை. அப்போது வேத நூல் என்னும் போது அது உலகத்தில் இருக்கிற மக்களுக்காக இருக்கணும், மதத்துக்காக இருக்கக்கூடாது. அப்போ இந்த இதெல்லாம் மதத்துக்காக உருவாக்கப்பட்டது தான். காரணம் மனிதனால் உருவாக்கப்பட்டது, அதனால அது அது மதம் சார்ந்தே இருக்குது. ஆனால் இறைவனால் உரு உருவாக்கப்பட்ட வேதம் அது ஒன்றும் பூமி. இதில் வேற்றுமை இருக்குதா?
இல்லை
கிறிஸ்துவ வாழலாம், இந்து வாழலாம், முஸ்லீம் வாழலாம், ஆடு வாழலாம், மாடு வாழலாம் ஆகுது.
இல்லைங்க, அந்த மாதிரி இல்லை.
உலகத்தில் இல்லை அத்தனை உயிரினமும் வாழறதுக்கு இறைவன் வகுத்த வேதம் இது. ஒன்று பூமி. இன்னொன்று வந்து இந்த பூமியில் நீ வாழணும்னா உனக்கு ஒளி வேணும், அதே நேரத்தில் குளிர்ச்சி வேணும். இது ரெண்டுமே இல்லைன்னு சொன்னால் நீ உயிரோடவே வாழ முடியாது. ஒரு ஒரு பொருள் கூட இந்த உலகத்தில் உற்பத்தி ஆகாது. அப்போ அடுத்த நிலையில் இந்த பூமியிலேருந்து அடுத்த நிலையில் இருக்கிறது நிலா, சந்திரன். அப்போ பூமி ஒரு வேதம், சந்திரன் ஒரு வேதம். அடுத்த நிலையில் இருக்கிறது சூரியன், சூரியன் ஒரு வேதம். இப்போ மூணு வேதமாச்சு.
இந்த மூணையுமே இயக்கிறது வெள்ளி. அப்போ இது நாலு வேதங்கள். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்னங்க ஒம்பது கிரகங்களுக்கு நீங்கள் நாலு கிரகத்தை தானே சொன்னீங்கன்னு கேட்பீங்க. பூமியில இருந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலை தவிர வேற கிரகங்கள் தெரியாது
ஓ.
இல்லையா? சூரியன் தெரியும், சந்திரன் தெரியும், பூமி தெரியும், வெள்ளி தெரியும். வேற கிரகங்கள் தெரியாது. புதன் தெரியாது, வியாழன் தெரியாது, வெள்ளி தெரியாது, இது மாதிரி தெரியாது. அப்போ இந்த தெரிகிற வேதம் நாலு. இது இறைவன் படைத்த வேதம். இதில் எல்லா உயிரினம், ஜாதி, மதம், பேதம், மனுஷன் கினுஷன், ஜீவராசின்னு கிடையாது, எல்லாமே வாழறதுக்கு இறைவன் படைத்த வேதம். அப்போ இது ஒரு நாலு வேதம். ஆறு சாஸ்திரம்: மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை. ஆறு சாஸ்திரம். இதுக்குள்ளே தான் வாழணும். அப்போ எவ்வளோ ஆச்சு?
பத்தாச்சு.
பத்தாச்சு. எட்டு குணங்கள்: காம, குரோதம், மதம், மாச்சரியம், டம்பம், லோபம், ப அப்படின்னு இல்லையா? அது எட்டு குணங்கள். எத்தனை ஆச்சு?
பதினெட்டு.
இந்த பதினெட்டுக்குள்ளே தான் உலக வாழ்வு.
சிறப்பு.
இதுக்கு மேலே ஒரு வாழ்வு உலகத்தில் கிடையாது. அதனால் பதினெட்டு ப சித்தர்கள், பதினெட்டு படி, பதினெட்டு நாள் போர், எல்லாம் அந்த பதினெட்டுலேயே முடிஞ்சிடும். இதுதான் பதினெட்டுனுடைய தத்துவம்.
ரொம்ப நன்றிங்க. சிறப்பான விளக்கம்.
ரொம்ப
சிறப்பான விளக்கங்க ஐயா.
இல்லைப்பா, இது வந்து மனிதன் வந்து சரியான முறையில் எதையுமே தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஏன்னா இவன் சொன்னாலும் கேட்க மாட்டான், சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை, சொன்னாலும் இவன் கேட்கறதில்லை.
ஏத்துங்க.
அதனால இவன் தெரிஞ்சிக்காமையே போயிட்டான். அப்போ இதெல்லாம் தெரிஞ்சிக்காம ஒரு கடவுள் வழியில் சரியாக பயணம் பண்ண முடியாது. இதெல்லாம் தெரிஞ்சாதான் இதில் ஏன் போகிறோன்றதே தெரியும். அப்போ இதெல்லாம் ஒரு குருமார்கள் சொல்லணும். சும்மா சாமியை பற்றி பேசியிருந்தா சாமி என்ன குறையாகுது? சோறில் இருக்குதா, வீடு இல்லாத இருக்குதா, சொத்து இல்லாத இருக்குதா, புள்ள இல்லாத இருக்குதா, பொண்டாட்டி இல்லை, எல்லாமே இருக்குது. அதே பேசி என்ன பிரயோஜனம்? மனுஷனை பற்றி பேசு, மனுஷன் தெரிஞ்சிக்க வேண்டியதெல்லாம் சொல்லு. அதானே இந்த உலகத்துக்கு தேவை, அதானே பிற்காலத்தில் வரப்போகிறது.
கண்டிப்பா.
ஆனால் அதை பேச மாட்டேன்றாங்க. ஏன்னா புக்கை எடுத்துக்கிறாங்க, சாமி பற்றி பேசிட்டு போகிறாங்க. அதனால் மனுஷனுக்கு கடவுளே சரியாக தெரியாமல் போச்சு இப்போ.
கண்டிப்பாங்க.
அதுதான் குழப்பத்தில் இருக்குது உலகம். சொல்லுப்பா.
நான் பாறையில் விதை விதைக்கிறேன்னு கேட்டிருக்கிறீங்க, அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ இங்கே வந்து எல்லாருக்கும் உபதேசம் கொடுக்குறேன் நான்.
ம். சரிங்க ஐயா.
இது எவ்வளோ வருஷமாக? பதினாறு வருஷமாக இங்கே உபதேசம் கொடுத்துங்கிறேன்.
சரிங்க.
இங்கே இல்லாமல் வீட்டில் பத்து வருஷம் உபதேசம் கொடுத்தேன். இருபத்தாறு வருஷம் உபதேசம் கொடுத்துங்கிறேன்.
சரிங்க.
ஆனால் இதில் ஒரு ஞானி கூட தேறி வரமாட்டேன்றான்.
ஓ.
அதுவும் உபதேசங்கள்னால் மற்ற இடம் மாதிரி உபதேசம் கிடையாது. இது படிப்படியாக ஒவ்வொரு உபதேசமாக கொடுத்து நீ உச்சத்துக்கு போகிற வரைக்கும் உபதேசங்கள் இருக்குது. அதனால் இது பதினெட்டு உபதேசங்கள் கொடுக்குறேன். இந்த பதினெட்டு உபதேசங்களையும் வாங்கி அவன் சீராக செய்ய மாட்டேன்றான். காரணம் என்ன? இங்கே இருக்கும்போது இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, எல்லாத்தையும் கேட்குறீங்க. வீட்டுக்கு போன உடனே நீங்கள் கேட்டதெல்லாம் மறைஞ்சு போய் உங்கள் பொண்டாட்டி தான் வந்து எதிர் நிற்கிறா. அப்போது இங்கே கேட்டதெல்லாம் அது இங்கேயோட போயிடுச்சு. வீட்டுக்கு போன உடனே நீங்கள் பழையபடி என்ன செய்யணுமோ ரொட்டீனாக அதை பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. அப்போ நான் பாறையில் தான் நான் விதை விதைச்சேன், மண்ணில் விதை விதைச்சுன்னா அங்கே போய் முளைக்கணும் இல்லையா அது? ஆனால் அங்கே போன உடனே முளைக்க மாட்டேன், பாழா போயிட்ட. அப்போ பாறையில் விதைக்குது, எங்கேயாவது ஒரு மண் இருந்து துளுத்து வராதான்ற ஆதங்கத்தில் விதைச்சுன்னுக்கிறேன்.
கண்டிப்பா
ஆனால் விதைக்கிற எல்லாமே முளைக்கும்னு நினைக்கிறது இல்லை. நினைச்சா நான் ஏமாளி. அதனால இங்கே இவ்வளோ பேருக்கு லட்சக்கணக்கில் உபதேசம் கொடுத்துக்கிறேன். ஒன்று ஒன்று ரெண்டு ஆயிரம் கூட கிடையாது. நான் ஆரம்பத்தில் நினச்சேன் ஒரு ஆயிரம் பேருக்கு உபதேசம் கொடுத்தா போதும் அப்படின்ட்டு. ஆனால் இன்னைக்கு லட்சக்கணக்கில் போயிடுச்சு, வெளிநாடெல்லாம் போயிடுச்சு. இருந்தாலும் மகான்களாக தேடி வருவாங்களா, அந்த பற்று இல்லாத வருவாங்களான்னா தேற மாட்டேன்றாங்க, வரமாட்டாங்க. எவ்வளோ உச்சத்துக்கு போனால் கூட அவங்க அந்த பாசத்திலேயே தான் நிற்கிறாங்க, அந்த பற்றிலேயே தான் நிற்கிறாங்க இல்லையா? இப்போ இங்கே வந்து நான் மூணு நாள் ஆச்சு. எங்கள் சம்சாரம், எங்கள் பேரன், எங்கள் பேத்தி, எங்கள் பிள்ளைங்க எல்லாரும் அங்கே இருக்கிறாங்க. ஒரு அவருக்கு ஒரு வாட்டி போய் எங்கள் பொண்டாட்டி எப்படி இருக்கிறா, நல்லா இருக்கிறாளா, நல்லா இல்லையா, என்ன செய்யறேன்னு பார்த்துட்டு வர்றதில்லை. வந்ததோடு அவங்க சரி, அவங்க வேலையை அவங்க செய்யணும், நம்ம வேலையை நம்ம செய்யணும். ஆனால் இந்த பக்குவம் மனுஷனுக்கு வரமாட்டேன். போய் போய் இல்லை எட்டி எட்டி பார்த்து வரோம், கோழி முட்டை இட்டுச்சா கோழி முட்டை இட்டுச்சான்னு பார்க்குற மாதிரி. அப்புறம் இவனுக்கு எங்கே ஞானம் வரும்? இதனால தான் பாறையில் விதைக்கிறேன்னு சொல்றது.
இல்லை, இங்க வர்ற பக்தர்கள் எல்லாருமே ஆன்மீகத்துல கொஞ்ச நாள் இருந்து அதை இது கிடைக்காம
ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்குதுங்க. இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக என்னுடைய வீடியோவை பன்னெண்டு கோடி பேர் பார்க்குறோம். ஆனால் பன்னெண்டு பேருக்கும் இந்த ஆன்மீக நாட்டம் இல்லாமல் வீடியோ பார்க்க மாட்டான்.
பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பா
ஆனால் நாட்டங்களுக்கு இது ஆன்மீகவாதியாக மாறினா நானா இல்லை.
அவங்களால முடியலையே என்னமோ.
அதுதான் அதை தான் சொல்லிங்கிறேன், முடியல முளைக்கல, அதனால அதை பாறையில் விதைக்கிறேன். ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல முளைக்கும். இன்னைக்கு மலேசியாவில் முளைச்சிருக்குது. மலேசியாவில் மாந்திரீகத்தில் மலேசியா உலகத்தில் பேர் போன இடம். அதுக்கு அடுத்தது தான் கேரளா. நேற்று மலேசியாவிலேருந்து ஒரு அம்மா அந்த உபதேசம் வாங்கினாங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க, உங்களுடைய பேச்சு மலேசியாவில் மாந்திரிகத்தை தலைக்கீழ மாற்றிடுச்சு சாமி, இன்னைக்கு மாந்திரிகன்றது மலேசியாவில் இல்லாத போயிடுச்சு அப்படின்றாங்க. அப்போது நம்ம பேசுனது ஏதோ மக்களுக்கு போய் சேர்ந்துருக்குது. சேர்ற மாதிரி பேசணும். நான் இலக்கணம் இலக்கியம் இதெல்லாம் பேசணும்னா அவனுக்கு புரியாமையே உட்காந்து எதையோ கதை கேட்டு போன மாதிரி போயிடுவான். நீ பேசுறது அடுத்தவனுடைய மனசுல பதியணும். நீ என்ன சொல்றேன்னு அவனுக்கு தெரியணும். எடுத்துக்கிறானோ எடுத்துக்கலையா அது அப்பாற்பட்ட விஷயம். அதனால நம்மளுடைய கடமையை நம்ம செய்யணும். யார் எடுத்துக்கிறான் எடுத்துக்கல அதை யோசிக்கவே கூடாது. யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீ பொய் பேச ஆரம்பிச்சிடுவ. தெய்வீகத்தில் பொய் பேசக்கூடாது. உலக வாழ்க்கையில் எப்படியாவது போய் சொல்லி எப்படியாவது போச்சுன்னு போ. ஏன்னா உலகத்தில் செய்கிற பாவத்தெல்லாம் கடவுள்கிட்ட அழிக்கணும்னு தான் கடவுளை தேடுறீங்க. கடவுள்கிட்ட போய் பாவம் பண்ணால் அதை எங்கே போய் அழிப்பீங்க?
அதனால கடவுள் விஷயத்துல பொய் பேசாதீங்க, காசு கோசம். உலக விஷயத்துல பொய் பேசிட்டு போங்க. எப்படின்னா கடவுள் விஷயத்துல சத்தியத்தை பேசுங்க. ஏன்னா கடவுளே சத்தியவானா தான் இருக்கிறான். அதனால அந்த கடவுளை பத்தி பேசும்போது சத்தியத்தை பேசுங்க, உண்மையை பேசுங்க, தெளிவா பேசுங்க, அடுத்தவங்களுக்கு புரியுற மாதிரி பேசுங்க. அதுதான் ஆன்மீகம். கடவுளை பத்தி பேசி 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 என்ன பிரயோஜனம்? ஒரு பயனும் கிடையாது. கட்சியில மக்கள் கடவுளை பத்தி தெரியாத போயிடுச்சு. எது உண்மைன்னு தெரியல இப்போ. காரணம் என்ன? புக்கில் எழுதந்தே படிச்சுன்னு இருந்தாலும் புரியாம போயிடுச்சு. பிராக்டிக்கலா சொல்லு, அப்பதான் அவனுக்கு புரியும். அதை தான்ப்பா செய்துன்னுக்கிறேன் நான்.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஆத்மா வணக்கம்.
ஒரு கணவன் இறந்துட்டு ரெண்டு குழந்தைங்களை கைவிட்டுட்டு அவன் மரணம் அடைஞ்சிட்டான்னா, ஒரு பொம்பளை நாலு வீட்டு பத்து பாத்திரம் தேய்ச்சாவது அந்த குழந்தைங்களை சீராக வளர்த்துடுவா. அதே நேரத்தில் ஒரு பொம்பளை இறந்து போயிட்டு இவன் கம்பெனிலே வேலை செய்ய லட்ச லட்சமாக சம்பாரிச்சான்னா கூட அந்த குழந்தைங்களை சீராக வளர்க்க முடியாது. ஏன்னா தகப்பன்றவன் கொடுத்தானே தவிர சுமக்கலை. ஆனால் தாய் என்றவன் கொடுக்கல, ஆனால் சுமந்தா. அந்த சுமந்தவளுக்கு தான் அதனுடைய வாழ்க்கை அது என்ன பண்ணுதுன்னு கவனிக்க முடியும். ஆனால் கொடுத்தவனால கவனிக்க முடியாது. கவனிக்க முடியாதால அது கெட்டு போதா, நல்லா இருக்குதா, சரியான வழியில் போதான்னு தெரியல அவனுக்கு. அதனால் தகப்பன் வளர்க்குற குழந்தைங்க நூறு பேர் வளர்க்குறான்னா தொண்ணூத்தொம்போது கெட்டு போயிடும். அது ஏதோ ஒன்று நல்லா இருக்கும். ஆனால் தாய் வளர்க்குற குழந்தைங்க தொண்ணூற்றி ஒம்பது நல்லா இருக்கும், ஒன்று கெட்டு போயிடும். இது தாயினுடைய வளர்ப்புக்கும் தந்தையினுடைய வளர்ப்புக்கும் ஒன்று. ரெண்டு பேரும் உரிமையானவங்க தான் குழந்தைங்களுக்கு. இருந்தாலும் அந்த வளர்ப்பில் வித்தியாசப்படும். ஆனால் இது ஒரு தாய்க்கு சொல்லலை, நான் உலக தாய்க்கே சொல்கிறேன்.
கண்டிப்பா.
எத்தனையோ தாய்மார்கள் இது மாதிரி கணவன் இறந்து போய் குழந்தைங்களை சின்ன சின்ன குழந்தைங்களை வச்சுன்னு வேதனைப்படுறவங்களாம் உண்டு. அதே நேரத்தில் சில அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து அதுங்க ஆளான உடனே அந்த தாயை மதிக்காத போகிறீங்க போகிற பிள்ளைங்களும் உண்டு. ஆனால் நான் எல்லா குழந்தைங்களுக்குமே சொல்கிறேன், என் பிள்ளைங்களோட சேர்த்தே தான் சொல்கிறேன். நான் உப்பிட்ட வரை உயிருள்ள நினைன்னு சொன்னான். இன்னிய காலகட்டத்தில் உப்பிட்ட வரை உயிருள்ள வரை அடின்னு போயிடுச்சு, வந்துட்டாங்க பசங்க. ஆனால் இந்த உப்பிட்ட வரை உயிருள்ள நினைன்னா, உப்புன்னா சாப்பாட்டுக்கு போடுற உப்பு இல்லை, விந்து ஒரு உப்பு. அந்த விந்தால தான் ஒரு உருவத்தை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டினேன். அப்போ உன்னை அடையாளம் காட்டினது உன் தாயும் உன் தகப்பனும் தான், அப்புறம் தான் உன் மனைவி. ஆனா மனைவி வந்து உடலுக்கு சுகத்தை தான் கொடுத்தா, ஆனா அந்த தாயும் தகப்பனும் உனக்கு உயிரையே கொடுத்தான். அப்படிப்பட்ட தாய் தகப்பனை வெறுக்க கூடாது பிள்ளைங்க. ரொம்ப ஆடம்பரமா வச்சுக்கின்னு தாய் தகப்பனை வாழ வைக்காதீங்க. ஆனா துன்பம் இல்லாத வாழ வைங்க. அதுதான் நல்ல பிள்ளைங்களுக்கு அர்த்தம். அதை செய்தால் அந்த பிள்ளைங்களெல்லாம் நான் கையெடுத்து கும்பிடுவேன். அப்படிப்பட்ட பிள்ளைங்களை அந்த மாதிரி தாம்மா பேசினேன் நான். எல்லா தாய்மார்களுக்கும் தான் பேசினேன்.
போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. அங்க போறவங்க எல்லாருக்கும் நல்ல காலம் தாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசையினை வாங்க. நித்யானந்த சாமிகளின் ஆசையினை வாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. நித்தம் நித்தம் ஆனந்தமே வாழ்க்கையிலே தாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க. போலிவாக்கம் சன்னதிக்கு போய் வருவோம் வாங்க.